வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம், இனிய காலை வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள் வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க, அங்கே போயிருக்காங்க, இங்கே போயிருக்காங்க அப்படின்னுக்குள்ள பல பேர், முக்கியமாக நம்மளுடைய மலேசியாவில் இருக்கிற நண்பர்கள், நண்பிகள், சகோதரர்கள், சகோதரிகள், ஸோ பல பேர் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்லையும் சரி, நம்ம வாட்ஸ்அப் குரூப்லையும் சரி பல பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ ப்ரோ இது உண்மையா அப்படின்னு. ஸோ ஆக்சுவலாக உண்மை என்ன, அர்ச்சனா மேம் அவர்கள் எங்கே போயிருக்காங்க, ஈவன் அவங்க இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் கூட அவங்க போட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி வந்து ஒரு விடயம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப் அண்ணா அவர்களுக்கு போலீஸ், இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ் அப்படின்னு பல பேர் அவரை வாழ்த்தி அவரை ஊர்வலம் கொண்டு வந்த விதம், சரிங்களா? அந்த ராஜ மரியாதை இருக்கு பாருங்க. அதாவது ஒரு காலேஜில் இருந்து அந்த காலேஜ் கேட்ல இருந்து அந்த ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்குள்ள ஊர்வலமா போவைக்குள்ள பிரதீப் அண்ணா அவர்களை முன்னுக்கு விட்டுட்டு பின்னுக்கு வந்து இவர்கள் அந்த மேளம் போட்டு பிரதீப் பிரதீப் அப்படின்ற அந்த ஓசையோடு கைதட்டல்களோடு அதை அழைத்து சென்ற விதம் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் இப்போதான் வைரல் ஆகி கொண்டிருக்கு. அதை பற்றியும் பிரதீப் அவர்களுடைய அந்த ஒரு நல்ல குணத்தை பற்றியும் ஒரு பார்வை ஒன்று, சரிங்களா? அடுத்தது இந்த விசித்ரா, மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, ரவீனா எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை. அதில் முக்கியமாக நேற்று வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு தினேஷ் மணி அவங்க ஒரு இன்டர்வியூவில் வந்து ஒரு பல உண்மைகளை சொல்லியிருப்பாங்க. அது பிரதீப் அவர்கள் இருக்கைக்குள்ளேயே பல பித்தலாட்டங்களை வந்து வெளியில இருக்கிற நபர்கள் உள்ளுக்குள்ள இருப்பவர்களுக்கு சொல்லியிருக்கார்கள். அது என்ன அப்படி என்பதையும் இந்த வீடியோல பார்த்துடலாம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்கள். ஸோ அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து இப்போ கொடைக்கானலுக்கு வந்து போயிருக்காங்க. ஸோ அது ஒரு வெக்கேஷனாக தான் வந்து போயிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி. கண்டிப்பாக கொடைக்கானல் ஒரு அமைதியான ஒரு மைண்டுக்கும் அழகான கண்கொள்ளா காட்சிகளுக்கும் கொடைக்கானல் வந்து பெஸ்ட்டு சாய்ஸு. தலைவி எப்பயுமே எதை பண்ணாலும் கரெக்டாக, ரைட்டாக, பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. ஸோ அவங்க ஒரு வெக்கேஷனுக்கு தான் போயிருக்காங்க, வெளிநாடெல்லாம் வந்து போகல, கொடைக்கானல் தான் போயிருக்காங்க. இதை வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியிலே வந்து போட்டிருக்காங்க, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப் அண்ணா அவர்களுக்கு கிடைத்த மரியாதை. ஸோ எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸில் வந்து ஃபார் the first time வந்து நான் வந்து இப்படி பார்க்குறேன், சரிங்களா? எத்தனை பேர் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு தெரியல. இப்போ யூடியூப்பில், ஃபேஸ்புக் குரூப்பில், இன்ஸ்டாகிராம்லாம் அவைலபிளாக இருக்குது. அந்த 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 கண்கொள்ளா காட்சி அப்படின்றது இங்கால பக்கம் போலீஸ், இந்தியால பக்கம் டாக்டர்ஸ், ஃபாதர்ஸ், அப்புறம் வந்து பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்ஸ், என்னோட நண்பர் ஒருத்தருடைய அப்பா, சரிங்களா? ஸோ இன்ஜினியர்ஸ், ஸோ அப்படி படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள், அவர்களுடைய மகன்மார்கள் அண்ட் மாணவர்கள். ஸோ எல்லாருமே வந்து பிரதீப் அண்ணா அவர்களை வந்து அந்த வரவேற்று அந்த கேட், அந்த காலேஜோட அந்த ஒரு கேட்ல இருந்து அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடம் வரைக்கும் பிரதீப் அண்ணா அவர்களை வாழ்த்தி அழைத்து சென்ற விதம் இது வந்து பல போலிகளுக்கு பதிலடி. இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, ரவீனா, ஸோ இப்படி பித்தலாட்டம் பண்ணி மக்களோட வெறுப்பை சம்பாதித்து வெளியில வந்து எங்கேயுமே போக முடியாம, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது அப்படின்ற மாதிரி தலைமறைவாக ஒன்று நாட்டை விட்டு ஓடிட்டு மாயா. ஸோ அப்படி இருக்கிற நபர்களுக்கு காலமே வந்து நம்ம உண்மையா இருந்தா என்னதான் கமல்ஹாசன் போன்ற பெரிய நபர்கள், அது பெரிய நபர்கள்லாம் நவம்பர் 4ஆம் தேதிக்கு முதல் தான். ஸோ அப்ப அப்படிப்பட்ட நபர்கள் என்னெல்லாம் வீண் பழிகளையும் பொய்ப்பழிகளையும் சுமத்தினாலும் உண்மைக்கும் உண்மைக்கு இருக்கின்ற அந்த சக்தி அது வந்து எப்பயுமே கீழே விழாது, உண்மையா இருப்பவர்களை அழிக்காது என்பதற்கு இந்த தருணம், சரிங்களா? படித்தவர்கள், பண்பானவர்கள், படை சூழ மக்கள் நாயகன் பிரதீப் அவர்களை கொண்டாடின விதம் மிக சிறப்பா இருந்துச்சு. பார்க்கல அப்படின்னா பாருங்க, பார்த்தது மட்டும் இல்லாம அப்படியான வீடியோக்களை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. ஏன்னா இன்னொரு விடயம் என்னன்னா, இது 5 நாட்களுக்கு முதல் நடந்திருக்கு மக்களே. ஸோ கடந்த 2 நாட்களாக தான் இந்த தகவல் வெளியில வந்திருக்கு. இதுதான் பிரதீப் அண்ணாட சிறப்பு அப்படி என்பது. ஸோ இப்போ இந்த மாயா பூர்ணிமாலாம் காசை கொடுத்து என்னை பத்தி பாட்டை பாடு, என்னை பத்தி புகழு, நான் போடுற போட்டோக்கு லைக் பண்ணு அப்படின்னு சொந்தமா கேவலமான ஒரு இது ஒன்று. பாராட்ட மக்கள் இல்லை, 10 பேர் இல்லை, ஓட் போடையே 10 பேர் இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அப்படி பொய்யா இருக்கிற நபர்கள் வந்து சோசியல் மீடியாவில் ஒரு பப்ளிசிட்டி பண்றாங்க. ஆனா பிரதீப் அண்ணா அவர்களுக்கு நடந்தது வாழ்க்கையில யாருக்குமே நடக்கக்கூடாது. கமல்ஹாசன் அப்படின்னு ஒருத்தர் இந்த புள்ளி கேங்குக்கு ஃபேரசமா மனசாட்சி இல்லாம வந்து பண்ண ஒரு விடயம். அப்போ அப்படி இருக்கக்குள்ள வெளியில பிரதீப் அண்ணாக்கு இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ், மரியாதை வந்து கிடைக்குது. அப்ப இப்படி பிரதீப் அண்ணா இடத்துல யார் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அதை அவங்க ஒஃபிஷியலி வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஆனா அவர் அதை பற்றி ஒண்ணுமே போட இல்லை. இது வந்து தானா வழி வருது. அங்க இருக்கிற மாணவர்கள், அங்க போனவர்கள் ஷேர் பண்ணி இப்பதான் பல மக்களோட பார்வைக்கு வந்து கொண்டிருக்கு, சரிங்களா? இப்பதான் ஒரு 10% மக்களுக்கு தெரியும், இது 90% பேருக்கு தெரியாது. ஸோ இதுதான் பிரதீப் அவர்களுடைய தங்க குணம். அந்த பப்ளிசிட்டி அவர் தேட மாட்டார், எல்லா புகழும் எல்லா பெருமைகளும் அவரை தேடி வரும் அவருடைய மனசுக்கு. இதுவும் நான் பிரதீப் அண்ணா கிட்ட கத்துக்கிட்ட ஒரு பாடம், சரிங்களா? நல்ல மனமுடைய மனிதர் வீழ்ந்ததா சரித்திரம் இல்லை, சரிங்களா? தலைவர் வேற மாதிரி. ஓகே, அடுத்தது இந்த விசித்ரா, மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, ரவீனா. நான் வந்து என்னோட வீடியோக்கள்ல இந்த பேர்லாம் அடிக்கடி சொல்வேன். ஏன்னா நம்ம இதை இவங்களெல்லாம் மறக்கக்கூடாது, சரிங்களா? வாழ்க்கையில ஒரு மனிதர்கள் பண்ணக்கூடாத விடயத்தை வந்து இந்த புள்ளிகன் வந்து பண்ணியிருக்கார்கள். ஸோ இந்த வீடியோவில் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ், விஷ்ணு, மணி அவர்கள் வந்து நிறைய விடயங்கள் சொல்லியிருப்பாங்க. வெளியில நடக்கிற தகவல்கள் எப்படி இவங்களுக்கு உள்ளுக்குள்ள போயிருக்குன்ட்டு நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம், ரெண்டாவது வீக் அப்படி, சரிங்களா? அதாவது மஞ்சள் கலர் ட்ரெஸ் வந்து போனா உனக்கு ஆபத்து அப்படின்ற மாதிரி. அப்புறம் எனக்கு இன்னொரு நண்பன், நான் ரெண்டாவது வீக்கே சொல்லியிருப்பேன், கிரீன் கலர் ஏதாவது வந்து போனா ஓகே நீ வந்து பண்றதை வந்து பண்ணு அப்படின்றது. அப்புறம் ப்ளூ கலர் அப்படின்னு போனா நீ யார்கிட்ட இப்ப மோதிக்கொண்டு இருக்கியோ அவங்ககிட்ட பண்ணாத அப்படி என்பது. அப்படி அப்புறம் வந்து இந்த ப்ரௌன் அண்ட் ஒயிட் ஏதோ மாதிரி அது எல்லாமே இந்த மாயா பூர்ணிமாவுக்கு தான். அப்படியான இதுகள் வந்து போச்சு அப்படின்னா அவனுக்கு எதிராக நாங்கள் வெளியில வேலை பண்றோம் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்படி வெளியில இருந்து உள்ளுக்குள்ள தகவல்கள் போன நபர்கள்ல மாயா, பூர்ணிமா, விசித்ரா, ஜோவிகா, இவ ரவீனா, இவங்களுடைய பேர் அதிகமா இருக்கு, சரிங்களா? அதுல முக்கியமா இந்த மாயா அண்ட் பூர்ணிமா. கமல்ஹாசன் வந்து வீக்கெண்ட் வந்து சொம்பு தூக்குவாரு, குழு கொடுப்பாரு, பிக் பாஸ் வந்து அதுக்கு ஃபேவரா பண்ணுவாரு. அது போதாதுன்னு இப்படி வெளியில இருந்து குழுக்கள். ஆனா இப்படி இருந்து கூட அந்த அம்மாவால ஒரு உண்மையான 10 மக்களோட அன்பை சம்பாதிக்க முடியல. ஸோ அப்ப நினைச்சு பாருங்க, எவ்வளவு தூரம் தகுதி இல்லாத ஒரு நபர், எந்த விதத்திலும் குணத்திலும் சரி, திறமையிலும் சரி, அறிவிலும் சரி தகுதி இல்லாத இந்த புள்ளிகன் இந்த ஷோவை எவ்வளவு தூரம் கெடுத்திருக்காருன்னா, தகுதியே இல்லாத நபர்கள், ஒவ்வொரு முறையும் நாமினேஷன்ல வரைக்கும் மக்கள் வெளியில அனுப்பின நபர்கள், அவங்கள வந்து இந்த டாப் 3க்குள்ள கொண்டு வந்தது, டாப் 6க்குள்ள கொண்டு வந்தது, டாப் 10க்குள்ள கொண்டு வந்தது அப்படின்னு இந்த ஷோவை எவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தியிருக்காங்க, மக்களோட ஓட்டை எவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தியிருக்காங்க அப்படின்றத பாருங்க. இதெல்லாம் தெலுங்குலையோ பாலிவுட்லயோ நடக்காத மக்களே. இப்ப தெலுங்குல வந்து பாத்தீங்கன்னா பல்லவி பிரசாந்த் அவர்கள் அவர் டைட்டில் வின் பண்ணதை ஊர் ஊரா வந்து மக்கள் கொண்டாடினார்கள், அவரை ஊர்வலம் கொண்டு போய். அடுத்தது வந்து இப்ப பாலிவுட்ல முன்னார் அப்படின்னு ஒருத்தர் வின் பண்ணியிருந்தாரு. அவரையும் வந்து மக்களை வந்து ஊர்வலமா கொண்டு போய் கொண்டாடுறாங்க. அங்க மக்கள், அதாவது மக்கள் சக்திக்கு ஏற்றது போல ஆரம்பத்திலேயே நடந்துச்சு, மக்களோட வெறுப்பை சம்பாதிக்கல. ஆனா இந்த பிக் பாஸ் சீசன் 7ல ஒட்டுமொத்த மக்களோட வெறுப்பையும் சம்பாதித்தார் கமல்ஹாசன். கமல்ஹாசனாலதான் இந்த ஷோ வந்து இவ்வளவு தூரம் கேவலமா போனது, சரிங்களா? அடுத்தது வந்து இன்னொன்று விசித்ரா, பிக் பாஸ்க்குள்ள நடிச்சது மட்டும் இல்லாம வெளியிலையும் நடிக்கிறாங்க. அவங்கள புகழ்றதுக்கு அவங்களே செட் பண்ண பேச்சஸ். ஆனா அவங்க பேச்சஸ்ல வந்து போடுவாங்களாம், அடுத்தவர்களை வந்து மறைமுகமா டேமேஜ் பண்ணுவாங்களாம். ஆனா அவங்களோட கமெண்ட் செக்ஷன் எல்லாம் சோசியல் மீடியால கமெண்ட் செக்ஷன் எல்லாம் ஆஃப் பண்ணிருக்குமா. எதுக்குடா இந்த மானங்கெட்ட பிழப்பு அப்படின்னு தான் இருந்துச்சு, சரிங்களா? இதான் போலியான நபர்கள் பண்ற விடயங்கள் இதுதான். அடுத்தவங்களோட கருத்து சொல்லாத மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க, இல்லைன்னா நாட்டை விட்டு ஓடுவாங்க, இல்லைன்னா தங்களை தாங்களே புகழ்றதுக்கு ஆட்களை செட் பண்ணி பண்ணுவார்கள், சரிங்களா? ஆனா உண்மை அப்படி என்பது எங்க சென்றாலும் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பேரும் புகழும் தானா தேடி வரும். அதற்கு உதாரணம் பிரதீபன் அவர்கள், அர்ச்சனா மேம் அவர்கள், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம பேச வந்த 3 விடயங்கள் இதுதான் பேசியிருக்கேன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. மறக்காம பிரதீப் அண்ணா அவர்களுடைய அந்த ஃபங்க்ஷன் வீடியோக்கள் லட்சம் பேருக்கு போய் சேரணும்ன்றது என்னோட விருப்பம். எங்கெங்க பார்க்குறீங்களோ அதை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் லைக் பண்ணி பல குரூப்களில், முக்கியமாக பிரதீப் அண்ணா ஆர்மி, பிரதீப் அண்ணா குரூப்களில் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அங்கே பார்க்குறவர்கள் வந்து கண்டிப்பாக அதை இன்னும் பல பேருக்கு ஷேர் பண்ணுவார்கள். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள், நான் அதை தான் பண்ணியிருக்கேன். போகிற வேலைத்தலங்கள், மீட் பண்ணுற நண்பர்கள், உறவினர்கள், இப்போ பிக் பாஸில் ஓட் போடைக்குள்ள நம்ம என்னெல்லாம் பண்ணோமோ அதையெல்லாம் இந்த வீடியோக்குள்ளே பார்க்கக்குள்ள பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மெமி கிரியேட்டர்ஸ் இதை பற்றி பேசுங்க. சரிங்களா? உமன் சேஃப்டி காரணமாக உங்களை வெளியில் அனுப்புறேன்னு கமல்ஹாசன் ஒரு வீண் பழியை வந்து போட்டு அனுப்பினாரு, மாயாவுக்கு ஒரு சேவை செய்யும் விதமாக. ஆனா வெளியில வந்து படித்தவர்களும் சரி, பெண்களும் சரி, மாணவர்களும் சரி, பிரதீப் அண்ணா அவர்கிட்ட இருந்த உண்மையை அறிந்து பிரதீப் அவர்களை எப்படி கொண்டாடுறாங்க அப்படி என்பதை ஒரு மெமியா வந்து போடுங்க. பல பேருக்கு இது சென்றடையணும் என்றதான் என்னுடைய விருப்பம். சரிங்களா? நன்றி.